எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. ஆனால் மே மாதம் என்ன வெயில் வரணுமோ அந்த வெயில் வந்துடுச்சு. நான் பார்த்தேன் ஒரு 4 நாள் முன்னாடி வேலூரில், not Vellore, வந்து ஈரோடில் 106 டிகிரி. ஏற்கனவே வந்து அனல் பறக்கும் பிரச்சாரம்ங்கிறாங்க. இந்த பிரச்சாரத்தில் வாயிலேருந்து நெருப்பே வரும் போல இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பேசும்போது பேசக்கூடிய பேச்சுக்களே அந்த மாதிரி தான் இருக்குது. நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, அவன் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான், நான் என்ன பண்ணினேங்கிறத சொல்லாமல் எல்லாருமே இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? அதாவது இன்னைக்கு என்ன, அப்புறம் நாளைக்கு என்ன, இதை பற்றி தான் ஜனங்க கவலைப்படுவாங்க. அதை தாண்டி 50 வருஷம் முன்னாடி, 100 வருஷம் முன்னாடி, 500 வருஷம் முன்னாடி நடந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் தேர்தலுக்கு அது ஓட்டு வங்கிக்கு உதவாதுங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு மேலே வேணும் பெரிய அரசியல் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா எந்த ஒரு ஓட்டு போடக்கூடிய குடிமகனாக இருந்தாலும் அவனுக்கு தன்னை சுற்றி, தன் வீட்டை சுற்றி, தன்னுடைய ஏரியாக்குள்ளே நடக்கிற விஷயத்துக்கு அவனுக்கு தீர்வு கிடைக்கணும். அவ்வளோதான் பெருசாக. அதுக்கு மேலே பெரிய பெரிய விஷயங்கள், அமெரிக்கா என்ன பெருசாக நினைக்கணும், ரஷ்யா என்ன பெருசாக நினைக்கணும், அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஏனென்றால் ஒரு படிக்காத மக்கள்ங்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகணும். நாங்கள் எல்லாரும் கோடீஸ்வரன் ஆகணும் ஆசைப்படலை, ஆனால் பிச்சை எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவைக்கு படித்த படிப்பு, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, பார்க்குற வேலைக்கு ஏற்ற சம்பளம், வாங்குகிற சம்பளத்துக்குள்ள செலவு, இதெல்லாம் தான் அடிப்படை தேவைகள். அதே போல் காலையில் சுவிட்சு போட்டால் லைட் எரியணும், பைப்பை திறந்தால் குழாவில் தண்ணி வரணும், ஸ்கூட்டரில் போகும்போது பெட்ரோல் விலை குறைச்சலாக இருக்கணும், ரோடு வந்து மேடு பள்ளம் இல்லை, இதெல்லாம் தான் பேசிக்கான. இதெல்லாம் சரி பண்ணிட்டாலே அது அரசு அது நல்ல பேரை வாங்கிடும். இதுதான். அதுக்கு மேலே பெருசாக யாருமே மேஜிக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும்னு எதிர்பார்க்கலை. அதை நான் ஒரு தடவை எப்போ படித்தேன், ஒரு ஒரு நிதி ஒதுக்குறாங்க, நிதி ஒதுக்குறாங்கம்பாங்க. அந்த நிதி ஒதுக்குறதுல 50% எதுக்காக ஒதுக்கினாங்களோ அந்த வேலைக்கு மாத்திரம் நடந்தாலே இன்றைக்கி இந்தியாவில் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னி வரைக்கும் மாறின மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல லஞ்சம் இல்லைன்னா கூட வேறு ஒரு இடத்துல வருது, வேறு ஒரு ஃபார்மில் வருது. இதெல்லாம் போனால் நல்லா இருக்கும். திருடனாக பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அடுத்தது திரைப்பயணம். திரைப்பயணத்தில் இந்த இன்றைக்கி கோபுரங்கள் சாய்வதில்லை, மணிவண்ணனுடைய முதல் படம்னு நினைக்கிறேன். அது அந்த படம் இங்கே தான் மந்தவெளியில் தான் எடுத்தாங்க. நான், மோகன், சுகாசினிக்கு அருக்காணின்னு பேரா, திருகாணியா பேர், அருக்காணி, I think Arukkani தான் பேர். சுகாசினி, ராதா. அதாவது ஒரு பொண்டாட்டி அழகாக இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அழகான ஒரு பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிக்கு தெரியாமல் வேறு ஊரில் இருக்கும்போது அந்த பொண்டாட்டியை கொண்டு விட்டுறாரு அவங்க அப்பா. அதுக்கப்புறம் நடக்கிற கலாட்டாக்கள், மாமனார் கோபமான மாமனார், இது இந்த மாதிரியான பல விஷயங்கள். அதில் வந்து அந்த பொண்ணுக்கும் ஏற்கனவே கல்யாணம் இவனுக்கு ஆச்சுங்கிற விஷயத்தை சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டதுனால நடக்கக்கூடிய விஷயம். அந்த ராதாவுடைய பிரதர்னா இந்த வேலைக்கு வர அந்த திருகாணிங்கிற பொண்ணு, I think திருகாணியா அமெரிக்காவில் அருக்காணின்னு நான் பண்ணேன், அதனால் திருகாணியாக தான் இருக்கணும் அந்த பொண்ணு பேர். இல்லை அருகாணியான்னு ஞாபகம் இல்லை. ஒருத்தர் கேட்பார், எப்படி சார் டைலாக்கெல்லாம் மறந்தீங்க? நான் ட்ராமா டைலாக்கை தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். சினிமாங்கிறது எப்படின்னா ஒரு ஸ்லேட்டில் எழுதி அப்படியே அழிச்சிடுற மாதிரி, அந்த அந்த ஷார்ட்டும் போது ஞாபகம் வச்சுப்போம், ஷார்ட்டு முடிஞ்சால் மறந்து போயிடும், அவ்வளோதான். அதையே தூக்கி அப்படியே குப்பை தொட்டி மாதிரி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்க முடியாது. ஆனால் இதுவே சிவாஜி நடித்த படமாக வானம் பொழிகிறது பூமி உழைகிறது உனக்கேன் கொடுப்பு வேண்டும் கிறிஸ்தின்னு ஆரம்பித்து எல்லாம் வேணால் அவங்க அவங்களுக்கு ஆத்தா ஆடு வளர்த்தா கோடி வளர்த்தா எல்லா டைலாக்கும் பிடிச்ச டைலாக்கெல்லாம் சொல்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னையே கேட்பாங்க, ஜீன்ஸில் அந்த டைலாக் சொல்லுங்கள், ஒரு பொண்ணுன்னா ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுன்னா ரெண்டு பொண்ணு, அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் மறந்து போச்சு சார், அப்புறம் சொல்கிறேன் சார் அப்படிம்பேன். அந்த மாதிரி நமக்கு சில விஷயங்கள் எது தேவையோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அது ஒரு தொழில், அவ்வளோதான். அது மாதிரி தான் கணக்கு புள்ளியாக இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்தால் கூட பென்சிலோடு இருந்துக்கிட்டு அப்படியே கணக்கு போட்டுகிட்டே இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான். அந்த படம் கலைமணின்னு பெரிய ரைட்டர், நல்ல ஹிலேரியஸாகவும் எழுதக்கூடியவர், நல்ல ரைட்டர், அவர் தான் தயாரித்த படம் அது, கோபுரங்கள் சாய்வதில்லை. இங்கே மந்தவெளியில் தான் இங்கே இந்த ஸ்பென்சர்ஸ்க்கு எதிர்த்த மாதிரி சிங்கப்பூர் ஹவுஸ்னு, அதாவது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க. ஸோ அந்த வீட்டில் ஷூட்டிங், எனக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட நடந்த ஷூட்டிங்கில் இந்த கோபுரங்கள் சாய்வதில்லை. அண்ட் மணிவண்ணனை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, எக்ஸ்ட்ராடினரி கிரியேட்டர், அதாவது பெரிய டென்ஷனே பட மாட்டார். அந்த மணிவண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து கேமராமேன் சபாபதி. சபாபதி என்ன எப்படி லைட்டிங் சாயங்காலம் ஒரு 4:30 மணி 4:45 மாதிரி வச்சுக்கோங்க அப்படிம்பார் இவர். அது மாதிரி ஜாலியாக போகக்கூடிய ஒரு ஷூட்டிங். அப்புறம் சார் வரீங்க சார், நீங்கள் வரீங்க, உட்காந்துருக்கீங்க, அது கிட்டாரா இது வீணையான்னு தெரியலையே, இது கிட்டாரில் வீணை வரும், வீணைனா கிட்டார் வரும், ஆ போகலாமா சார், என்ன சார் சொன்னீங்க, இதுதான் டைலாக் அப்படிம்பார். ஓ நீங்கள் சொன்னது தான் டைலாகா, சரி அது நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்கள் பேட்டர்னில் சொல்லுங்கள் அப்படிம்பார். நம்ம சொல்லும்போது அது பெட்டராக இருந்தால் ஓகே சார் இப்படியே இருக்கட்டும் சார், இல்லை கொஞ்சம் மாற்றிக்கலாம் சார், அவ்வளோ டேக் போகலாம் சார், டேக் போயிடுவார். அதாவது எல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச அப்போல்லாம் ஃபிலிம் எல்லாமே ஃபஸ்ட்டு டேக்கில் ஓகே பண்ணும். அதாவது டெக்னிக்கலாக லைட்டு திடீர்னு ஃப்ளிக்கர் ஆச்சு, இல்லை ட்ராலி தள்ளும்போது அப்படி சின்ன ஜெர்க்கு வந்தது, அந்த மாதிரியான ஒரு விஷயம், அதுவே லாங் ஷார்ட்டு அப்படின்னு எங்கேயாவது நடுவில் சரி சரி அந்த இடத்துல மாத்திரம் ஒரு க்ளோஸ்அப் போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எடுத்தது உடனே பார்க்க முடியாது, கேமரா வழியாக பார்க்குற வழியாக இப்போ இருக்கிற மாதிரி எடுத்த ஷார்ட்டை திருப்பி பார்த்து இங்கே பாருங்கள் தூரக்கு அது தெரியுது, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு அருமையான காலகட்டம், திறமைகள் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி அவ்வளோ பெரிய திறமை தேவையில்லை, எல்லாத்தையும் உடனே உடனே பார்க்குறோம், இது சரியில்லைன்னா அது போட்டுக்கிறோம். அப்படியே கண்ணாடியில் வந்து யூனிட்டு அந்த லைட்டு பிடிக்கிறது வந்துன்னா அதை உடனே இதில் போட்டு சரி பண்ணிக்கலாம், கிராஃபிக்ஸில் பண்ணிடலாம் சார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்னென்னமோ பண்ணுறாங்க. நாங்கள் கூட ஏதாவது சொல்லுவோம், டைலாக் ஸ்லிப் ஆச்சுன்னா சார் டப்பிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிம்போம். அப்படி தான் ஒரு நாள் டான்ஸ் மூமெண்ட்டு சரியாக வரலங்கும்போது என்ன சார் அப்படின்னா டப்பிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சார்னு. சார் விளையாடாதீங்க, இது எப்படி சார் டப்பிங்கில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? அந்த மாதிரியான ஒரு ஈஸியாக போன படம். அதாவது வினு சக்கரவர்த்தி நான் காம்பினேஷன், அதில் வந்து அப்புறம் வந்து சந்திரன், அவர் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். அவர் நிறைய இதில் எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது அப்படின்னு நிறைய ரேடியோ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் அவர் வந்து TKS சந்திரன், அவர் வந்து கலைமணிக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, நல்ல ஆர்டிஸ்ட்டு. இந்த மாதிரியான டீம். நானும் மோகன் சேர்ந்து பண்ண படம் ரெண்டாவது படம் மூணாவது படம்னு நினைக்கிறேன், பயணங்கள் முடிவதில்லை. ஆமாம், அந்த மாதிரி வந்த படங்களில் அப்புறம் தான் டிசைட் பண்ணேன் எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாதிரி வர்றது, இது ஃப்ரெண்டு கிடையாது, வேற ஒரு இது. அண்டு ராதாவுடைய ஏர்லியர் ஸ்டேஜ் படங்கள். பட் எப்போவுமே அந்த ராதா வந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த பர்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு அந்த என்ன அந்த இது பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். இதெல்லாம் தான் அந்த கோபுரங்கள் சாவலி, அதுவும் 100 days film. அப்போல்லாம் ஒரு பெரிய சென்டிமெண்ட் என்னென்னா, ஏதாவது ஒரு புது டைரக்டர் அவருடைய முதல் படத்தில் நான் நடித்த அந்த படம் 100 days அப்படின்னு. சில சமயம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி விலகி அந்த படம் வராமையும் போயிருக்கு, ஓடாமையும் போயிருக்கு. அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டு, அது நான் அதை பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது.
இதுதான் இன்றைய திரைப்பயணம். அடுத்தது நம்ம ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ். லோன் விஷயமா தலைவர் பேங்க்குக்கு போகிறாரு. அவ்வளோ கஷ்டத்துலேயே இருக்கார். பேங்க்குக்கு இவர் லோன் கொடுத்துருக்கார், அதை திருப்பி கேட்க போகிறாரு. பேச்சியப்பன், சென்னை. ஓ, ரோட்டில் மடங்கின டிராஃபிக் போலீஸ்கிட்ட கெத்து காட்ட இங்கிலீஷில் பேசுனது தப்பாக போச்சு. ஏன்பா, அவர் தான் ஏற்கனவே மடங்கியிருக்காரு, அப்புறம் என்ன ஆச்சு? ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் போட்டார். ஓ, அதான். அடுத்தது இது எழுதினது வி முருகன். தண்ணியே அடிக்காத இங்கிலீஷில் பேசினா கூட ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் போடுறாங்கங்கிறதுக்கு ஒரு இது உதாரணம். தேர்தல் வந்தாலும் வந்தது, தலைவர் தொல்லை தாங்கலையா, என்ன செஞ்சார்? கல்யாணத்தில் மொய் எழுதிட்டு இந்த பணத்துக்கு எத்தனை ஓட்டு கிடைக்கும் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்றாரு. ஆர் ராகவன், சென்னை. தலைவர் மப்புல இருக்காருன்னு எப்படி சொல்கிற? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடிநீரையெல்லாம் கடல் நீராக மாற்றுவோம் அப்படிங்கிறாரு. கா சரவணகுமார், திருநெல்வேலி. இது நல்லா இருக்கே, ரொம்ப ஈஸியாச்சே இது. நீ அந்த பொண்ணை காதலிக்கிற விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சா? அப்புறம் என்ன, இப்போ மாதம் மாதம் அவரோட மொபைலுக்கும் சேர்த்து நான் ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்கு. ஜி சுந்தரராஜன், திருத்தங்கல். இது நல்ல டீலாக இருக்கு. டாஸ்மாக் கடைகளை மூடிட்டு ரேஷன் கடை மூலமாக மது விற்பனை செய்கிறத தலைவர் ஏன் எதிர்க்கிறாரு? அப்படி செஞ்சால் அளவு குறையுமோன்னு பயப்படுறாரு. கி வாசுதேவன், தஞ்சாவூர். அதாவது எங்கள் ட்ராமாவில் ஒரு டைலாக் வரும். அதாவது குழந்தைங்க பிறந்தது அந்த ஆஸ்பத்திரியில், அது வந்து எடை குறைச்சலாக இருக்குன்னா, ஏன்னா முன்னாடி அந்த இடம் வந்து ரேஷன் கடையாக இருந்ததா, அதனால தான் எடை குறைச்சலாக இருக்குது அப்படின்னு ஒரு இது. I think தத்துப்பிள்ளை அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது மகா பெரியவர். தஞ்சாவூர் பக்கத்தில் மகா பெரியவா அங்கே ஒரு கேம்ப்பு. அப்போ அந்த இடத்துல கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஒருத்தர் வந்தார். பெரியவா, நீங்கள் எங்கள் ஆற்றுக்கு பிட்சிக்கு வரணும். ஐயோ, நான் பிட்சிக்கெல்லாம் வரதே இல்லையேப்பா அப்படின்னாரு. இல்லை, நான் சாதாரணமாக வரதில்லை, ராமநாமம் ஜபம் பண்ணுறவா இருந்தால் அந்த கிரகத்தில் நான் பிக்ஷை எடுப்பேன் அப்படிங்கிறார். ராமநாம ஜபமா? உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன் பெரியவா, அதில் என்ன கண்டிப்பாக அப்படின்னார். அடுத்த நாளைக்கு நான் பிக்ஷைக்கு வரேன்ட்டு பெரியவா சொல்லிட்டான். ஸோ அங்கே போய் ஒரு மகா பெரியவர் சன்னியாசி நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றாருன்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அப்படியே அம்மளி தும்மளி போடுறது அந்த வீடு. சுவாமிகள் வந்தோடனே பூரண கும்பம் கொடுத்து எத்தனைக்கு சாமி இவ்வளோ தான் சாப்பிட போகிறார், ஒரு 7 கவலம் அவ்வளோதான் சாப்பிடுவார், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டார். அப்படி இருக்கிறதா கூட நம்ம ஒரு கிரகத்தில் வந்து கால் வைக்கிறார் மகா பெரியவர்னா எவ்வளோ பெரிய விஷயம். அவருக்கு பூர்ண கும்பம் கொடுத்து பூஜையெல்லாம் செஞ்சு பிட்சைக்கு இலையெல்லாம் போட்டாச்சு. வந்து அந்த பக்கத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு 3-3.5 வயசு குழந்தை அம்மா பின்னாடி இருந்துட்டு அப்படி அப்படி லேசாக எட்டி பார்த்துட்ருக்கு. சுவாமி சொல்கிறாரு, அவனுக்கும் ஒரு இலை போடுங்களேன் அப்படின்ட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றார். அவன் ஒன்றுமே இல்லாத அவன் பார்த்துட்ருக்கான். ஒன்றும் வரேன்னு சொல்லணும், வரமாட்டேன்னு சொல்லணும், ஒன்றுமே போடல அப்படின்னோடனே என்னது அப்படின்னோடனே உடனே கிரகஸ்தருக்கு கொஞ்சம் கண்ணில் தண்ணி வந்துடுது. சுவாமி அவனுக்கு காதும் கேட்காது, பேசவும் வராது, அதான் அவனுக்கு புரியலை. சுவாமிகள் கண்ணிலேருந்து தண்ணி, மகா பெரியவர் கண்ணிலேருந்து தண்ணி, மகா பெரியவர் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வருவதற்கு யாராவது காரணமாக இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரங்களை அனுபவித்தார்கள்ங்கிறது நமக்கே தெரிஞ்ச விஷயம். சுவாமி, நீங்கள் நம்ம கிரகத்துக்கு வந்து பிட்சைக்கு வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு கண் கலங்கக்கூடாது, ஏதோ எங்கள் வேணா நாங்கள் அனுபவிக்கிறோம். சன்னியாசி கண்ணீர் பூமியில் விழுந்தால் அது ஊருக்கே ஆகாது, தயவு செஞ்சு இந்த பிட்சையை நீங்கள் ஸ்வீகரிக்கணும், சாப்பிடுங்க அப்படிங்கிறார். அவனை அன்னைக்கு காலையில் தான் பெரியவா சொல்லியிருக்கா, ஒருவன் நாமத்தை சொன்னாலும் கேட்டாலும் ஒரே பலன்தான். யாராவது ஒருத்தர் வாயில் வந்து அந்த ராமநாமமோ இதோ நான் வராட்டா பரவாயில்ல, யாராவது சொல்கிற கேட்டாலே அந்த ஜீவனுக்கு நற்கதி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கார். காதுக்கு பகவான் மூடி வைக்கலை, யாரோ சொல்லக்கூடிய நாமம் தானாக காதில் விழுந்தாலும் போதும் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கார் மகா பெரியவர். உடனே பெரியவாளுக்கு ஒரு இது, காதும் கேட்காது வாயும் பேசாதுன்னா நமது சித்தாந்தத்துலேருந்து இவனை போன ஜீவன்கள்லாம் தப்பிச்சிடுவாங்களே, அவங்களுக்கு நற்கதி கிடைக்காத போயிடுமோ அப்படின்னு வருத்தமாக இருக்கார். பெரியவா நீங்கள் சாப்பிடணும் பெரியவா அப்படின்னு அவள் திருப்பி திருப்பி கேட்ட உடனே உடனே ஒரு 7 கவலம், அதுவும் ஏதோ பேருக்கு தான். ஏன்னா இந்த இப்படிப்பட்ட ஒரு குழந்தைய பார்த்தோன்னு என்ன பண்ணுறதுன்னே தெரில. சரிப்பா எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். பெரியவா அது போகும் பெரியவா, நீங்கள் சொன்னேல அது போகும் பெரியவா அப்படிங்கிறா. எல்லாம் அப்படியே பெரியவா கிளம்புற, எல்லோரும் கட கட கடன்னு போயிட்டா. அந்த குழந்தை மாத்திரம் தனியாக நிற்கிறது. அந்த குழந்தைக்கு காத்தாலேருந்து சன்னியாசி வராரு, பெரிய அவருக்கு பிட்சையை பண்ணணும் அப்படிங்கிறலாம் இருக்க பரபரப்பில் அவனுக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்கல போல இருக்குது. அவன் பார்க்குறான், நம்ம பெரியவா இலையில வச்சுருக்கிறது அப்படியே இருக்குது. கடகடன்னு போய் அந்த இலைக்கிட்ட உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டான்.
சுவாமிகளை அனுப்பிச்சிட்டு வந்து பார்க்குறான் வீட்டுக்குள்ளே இந்த குழந்தை மாத்திரம் இப்படி டக்குன்னு குழந்தைய பார்த்து பெரியவாளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வந்து பார்த்தா ஷாக்கு. அப்படியே அப்படியே கண்ணே எல்லாருக்கும் வெளில வந்துடும் போல இருக்குது. வீட்டோடைய அந்த ஹாலில் அந்த குழந்தை ரெண்டு கையிலையும் அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படியே மதுரமான குரலில் ராமநாமத்தை பாடிட்டுருக்கு அந்த குழந்தை. அதாவது ஒரு மகான், உண்மையான மகான் உண்ட அந்த அந்த சாதம் அமுது இருக்கு இல்லையா, அதை அவரோட ஸ்பரிசம், அந்த இடம் உட்காந்து அத்தனையும் பவித்திரம். அது பண்ணின வேலை அந்த குழந்தைக்கு அப்படி ஒரு பேச்சை கொடுத்துருது. இது சொல்லும்போதே புல்லரிக்குது. இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும், நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும்னு வேண்டாதவங்க கிடையாது, நடக்கும். ஆனால் நம்ம 100% அந்த அந்த நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.